சார், என்னோட பெயர் வந்து ஜெய பாலாஜி. எனக்கு வயசு 50 சார். நான் வந்து தென்காசி மாவட்டம் சுரண்டை. அங்கே நான் ஒரு டீச்சராக இருக்கேன் சார். எனக்கு நவம்பர் 22 திடீர்னு நைட்டு ஒரு 2 மணிக்கு கால் வலி வந்தது சார். வந்து உடனே அடுத்தடுத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். மறுநாள் காலையில் எவ்வளோ ஊசி போட்டாலும் இது பண்ண முடியல. கால் இடது கால் நடக்க வரல. அடுத்து வீல் சேரில் தான் ஸ்கேன் பண்ண சொல்லி அப்படிலாம் கூப்பிட்டு போனாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு வந்தோம். L4 L5 வந்து கம்ப்ரஷன் ஆகிருக்கு. எங்கள் லோக்கல்லேயே உள்ள அங்கே போயிருந்தோம் சார். வீட்டுக்கு வந்து லைட்டாக நடந்தாலே அது மறுபடியும் கால் டைட் ஆகுற மாதிரி இருக்கும். ஆர்த்தோ, நியூரோ எல்லாமே பார்த்தேன் சார். அவங்க என்னைக்கு ஆப்ரேஷன் பண்ணால் பின்னாடி நடக்க முடியாது, எதையும் டக்குன்னு செய்ய முடியாதுன்னு சொன்னாங்களோ அப்போவுமே நான் இந்த இது வேண்டான்ட்டு சின்ன பாப்பா இங்கே வீடியோஸாக இருக்கிறவ தான் உங்களுடைய வேறு வேறு வீடியோஸ்லாம் பார்த்து L4 L5 compression எல்லாமே பார்த்துருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லி அவளே உங்ககிட்ட பேசிட்டு சொன்னாப்ல. அதை வச்சு வந்தோம் சார். எவ்வளவோ வலி இருந்தது சார். டேப்லெட் போடலை, நல்லா ரிலீஃப் ஆகிட்டேன் சார்.